போய் சாப்பிடுங்க. இந்தாங்க தண்ணி பாட்டில். சாப்பாடு இருக்கு, சாப்பிடுங்க. போயிட்டு சாப்பாடு இருக்கு, இப்போ ஒன்று சாப்பிடுங்க.
தண்ணி குடுறாங்க.
கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிடுங்க. ஏன்னா இது வீணா போகுது. இது காலைல கூட வச்சு நீங்க சாப்பிடலாம்.
இல்லை, நீங்கள் காலையில் கூட சாப்பிடலாம் தா. ஏன்னா மீன் குழம்பு.
மீன் குழம்பு இருக்குது, சாப்பாடு இருக்கு, சாப்பிடுங்க தா. சரி வரட்டுமா தா? நண்பர்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பழையாறு தான் வந்திருக்கிறோம். நம்ம ஏற்கனவே நிறைய தடவை நம்ம பழையாறு வந்திருக்கிறோம். இன்னைக்கு நம்ம வந்து பழையாருக்கு வந்து மீன் வாங்கியாச்சு. பார்த்தீங்கன்னா நம்ம வந்து காணாங்கத்தை மீன் வாங்கலாம்னு வந்திருந்தோம். இன்னைக்கு நம்ம வந்து குட்டி காணாங்கத்தை மீன் தான் இன்னைக்கு நம்ம வாங்கியிருக்கோம். நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம வந்து காணாங்கத்தை வாங்கலாம்னு வந்தோம். இல்லை காணாங்கத்தை இன்னைக்கு வந்து மறியலாம் இன்னைக்கு. அதனால நிறைய போட்டு வந்து படகு வந்து போகல மீன் பிடிக்க. அதனால ஒரே ஒரு இதுதான் வந்துருந்தது. அதில் நம்ம கிடைச்ச மீனை வாங்கிட்டோம். ஒரு பார்த்தீங்கன்னா கிலோ வந்து நூறுரூவா இந்த மீன். சரின்னு சொல்லிட்டு ஒரு இருபது கிலோ வாங்கியிருக்கிறோம். நான் இந்த இது இந்த இதெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம மீன் குழம்பு வச்சு ஒரு ஐம்பது அறுபது பேருக்கு போயிட்டு நம்ம வந்து கொரோனாவால் வேலைக்கு போக முடியாதவங்க, வயசானவங்க, அது மாதிரி நிறைய பேர் இருக்காங்க பாருங்க. அவங்களுக்கு போயிட்டு நீங்கள் வந்து உணவு தர போகிறோம். இந்த உதவியை யார் செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் அண்ணன் ஒருத்தங்க இருக்காங்க. ஹக்கீம்ன்ற அண்ணன் வந்து அவங்களோட குழந்தைங்க ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்க பேர் பார்த்தீங்கன்னா Hiba Sasha அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு குழந்தைங்க இருக்கிறாங்க. அவங்க சார்பாக அவங்க குடும்பத்து சார்பாக வந்து ஒரு ஐம்பது பேருக்கு வந்து சாப்பாடு தர சொல்லியிருந்தாங்க. அதனால தான் சொல்லிட்டு நம்ம இன்னைக்கு வந்து மீன் பிடிக்க மீன் ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு நம்ம வாங்கிட்டு வரோம். இப்போ தான் வந்து போட்லேருந்து இறங்குனுச்சு. இறங்கின உடனே நம்ம வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ வீட்டுக்கு போயிட்டு நம்ம வந்து நல்லா சமைச்சு ஒரு அம்மையா மீன் குழம்பு வச்சு ரோட்டு ஓரத்தில் இருக்கிறவங்க, அதில் இருக்கிற ஆதரவற்றவர்கள், மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள், அது மாதிரி வயசானவங்க நிறைய பேர் இருக்காங்க பாருங்க. அவங்களுக்குலாம் போயிட்டு நீங்கள் நம்ம வந்து சமைச்சு சாப்பாடு கொடுக்கணும். டைம் ஆயிடுச்சு வேற, சீக்கிரமாக போயிட்டு நம்ம சமைக்க ஆரம்பிக்கணும். இந்த மீன்லாம் க்ளீன் பண்ணிட்டு செம்மையாக இன்னைக்கு ஒரு மீன் குழம்பு வச்சு எல்லாருக்கும் இன்னைக்கு கொடுக்க போகிறோம். நண்பர்களே, இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரே கப்பு. ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய எக்கச்சக்க மீன் கிடக்குது. பெரிய பெரிய மீன் பார்த்தீங்கன்னா பெரானா மீன் மாதிரி இருக்குது எல்லாம் பார்க்கறதுக்கு. இந்த மீன் வந்து யாரும் விரும்பி சாப்பிட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் இங்கே அப்படியே குப்பை மாதிரி போட்டு போட்டிருக்காங்க. இது வந்து போட்டை எடுத்துட்டு போன அந்த அண்ணனுக்கும் பாவம். ஏன்னா அவ்வளோ மீன் மாட்டி ஒன்றும் விற்காம போயிடுச்சு பாருங்க. ஏன்னா எவ்வளோ நஷ்டம் பாருங்க. இவ்வளோ காணு கிடக்கு இந்த இடம் ஃபுல்லு இந்த மீன் தான் கிடக்குது. வெறும் கப்பா இருக்குது. இந்த சைடு மட்டும் இல்லை, அந்த சைடு ஃபுல்லும் அப்படியே சுற்றி பார்த்தீங்கன்னா இதே மீன் தான் கிடக்குது. லான்ச்சர் எடுத்துட்டு போயிட்டு ஆனால் பிடிச்சிருக்கிறாங்க. பிடிச்சி ஒன்று கூட விற்காம எல்லாம் அப்படியே வேஸ்ட்டாக கிடக்குது கருவாடாயி. இதை எடுத்துட்டு போயிட்டு தீவனத்துக்கு தான் போடுவாங்கன்னு நினைக்கிறேன். தீவனத்துக்கு போடுவாங்களா என்னன்னு தெரியல. அங்கே பாருங்க வேஸ்ட்டாக கிடக்குது. நண்பர்களே, ஒரு வேளையா நம்ம வந்து மீன் வாங்கியாச்சு. இப்போ நம்ம புல்லட் எடுத்துட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டு போயிட்டு நல்லா சுத்தம் செஞ்சுட்டு செம்மையா நீ குழம்பு வச்சு எல்லாம் மக்கர் பண்ணுவோம். ரெண்டு தடவை தட்டு தட்டுனா அவங்க திரும்ப ஸ்டார்ட் ஆகிடும். உணவளித்து உதவி செஞ்ச அக்கிம்ன்ற அண்ணன், அவங்க குழந்தைகள் ரெண்டு குழந்தைங்க இருக்கிறாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா அதில் வந்து என்ன சேனல் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் வந்து அதாவது அமெரிக்கன் இங்கிலீஷ் வந்து கற்று எளிமையான முறையில் கற்றுக்கிறதுக்கு ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்காங்க. அதை போய் நீங்கள் பார்க்கறது மூலம் நீங்கள் வந்து அமெரிக்கன் இங்கிலீஷ் வந்து எளிமையாக கற்றுக்கலாம். அது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இல்லைனாலும் உங்கள் குழந்தைகளுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வந்து அந்த சேனலோட லிங்க் பார்த்தீங்க லிங்க் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். போய் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். போயிட்டு அவங்க சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். கிலோ குட்டி காணாங்கத்த மீன் வாங்கிட்டு வந்திருக்கோம். இப்போ வந்து நம்ம எடுத்து ஒரு ஏனத்தில் போட்டு அதை அலசி ஆஞ்சிக்கலாம். நம்ம எல்லாரும் அப்படிதான் சொல்லி கூப்பிடுவாங்க. அவங்களும் தான் வந்திருக்காங்க. இன்னைக்கு ஃபுல்லும் இந்த மீனை எல்லாம் நம்ம எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஆஞ்சி எல்லாம் ஒன்றா சேர்ந்து தான் இன்னைக்கு வந்து குழம்பு வச்சு எல்லாருக்கும் இன்னைக்கு கொடுக்க போகிறோம்.
இந்த குடத்தை தூக்கிட்டு வரத்துக்குள்ள உயிர் போதுங்க. நம்ம வந்து மீன் குழம்பு வைக்கிறதுக்கு முதல்ல நம்ம வந்து சட்டியை நம்ம வச்சாச்சு. சட்டி நல்லா சூடாயிட்டு இப்போ எண்ணெயை ஊற்றிக்கிறோம். சுத்தமான சூரியகாந்தி எண்ணெய் ஊற்றிக்கிறோம். நம்ம வந்து மீன் குழம்புக்கு என்னென்ன எடுத்து வச்சிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் எடுத்து வச்சிருக்கோம். சின்ன வெங்காயம் போட்டு மீன் குழம்பு செஞ்சால் அருமையாக இருக்கும். அதனால நம்ம சின்ன வெங்காயம் வாங்கி வச்சிருக்கோம். அடுத்து நம்ம வந்து மாங்காய் எடுத்து வச்சிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் எடுத்து வச்சிருக்கோம். இது ரெண்டு போட்டு செஞ்சா மீன் குழம்பு மீன் குழம்பா இருக்கும், அம்மா அருமையா இருக்கும். அதே மாதிரி நம்ம வந்து தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கிறோம். அதே மாதிரி பச்சை மிளகாய் கீரி வச்சிருக்கிறோம். கொஞ்சோண்டு கருவேப்பிலை எடுத்து வச்சிருக்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து புளி தண்ணி கரைச்சி வச்சிருக்கிறோம். அதாவது குழம்பு கூட்டி வச்சிருக்கோம்னு சொல்லுவாங்க நிறைய பேர். நான் அதுல வந்து உப்பு லைட்டா நம்ம கலந்து நம்ம இதுன்னு இருக்கிறோம். அடுத்து வீட்டுல அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் எடுத்து வச்சிருக்கிறோம். அப்புறம் நண்பர்களே, மீன் குழம்புக்கு நம்ம எடுத்தோடனே வெந்தயத்தை தான் போட போறோம். எங்க சைட்ல எல்லாம் பாத்தீங்கன்னா வெந்தயம் முதல்ல போட்டுருவாங்க. வெந்தயத்தை போட்டாச்சு. நல்லா புளி அப்படி எண்ணெயிலேயே நல்லா சின்ன வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கணும். அப்பதான் வந்து மீன் குழம்பு நல்லா செம்மையா இருக்கும். முழு வெங்காயமா போட்டிருக்கோம் நம்ம. வெங்காயமும் வெந்தயம் தான் அந்த ஃபிளேவரே கொடுக்குது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா மீன் குழம்புல வந்து மாங்காவும் கத்திரிக்காவும் சேர்க்கிறோம் பாருங்க. அது வந்து டேஸ்ட் செம்மையா இருக்கும். அடுத்து நம்ம கீரி வச்ச பச்சை மிளகா சேர்த்துக்கிறோம். வச்சிருக்கிற தக்காளியை சேர்த்துக்கலாம்.
நண்பர்களே, தக்காளி சீக்கிரமா வதவ நான் கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். வங்கக்கடல்ல இருந்து எடுத்த கல்லுப்பு. நண்பர்களே பாருங்க, அந்த தக்காளியில உள்ள சாறுலாம் எப்படி சைடுல அந்த இதெல்லாம் நல்லா வதங்கி இதாகுது பாருங்க. இதுதான் அந்த குழம்புல அப்படியே இந்த திக்னஸ் கொடுக்கும், அப்படியே நல்லா கிரேவி.
வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறோம்.
மீன் குழம்புக்கு கருவேப்பிலை போட்டால் நல்லா வாசனை நல்லா கும்முன்னு இருக்கும். அதனால நம்ம சேர்த்துக்கிறோம். இப்போ
இந்த கவுச்சி வாடெல்லாம் போயிடும். கருவேப்பிலை போட்டால் நல்லா வாசனையாக இருக்கும்.
மிளகாத்தூள் சேர்த்துக்கிறோம் நம்ம. அடுத்து குழம்பு மிளகாத்தூளை நல்லா எண்ணெயிலே போட்டு வதக்கிக்கிறேன். ஏன்னா அந்த மிளகாத்தூள் பச்சை வாசனைன்னு சொல்லுவாங்க, அது இல்லாத அளவுக்கு நம்ம வந்து எண்ணெயிலே போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அடுத்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறோம். நம்ம வச்சிருக்கிற புளி தண்ணியை ஊற்றிடலாம். நண்பர்களே, இப்போ வந்து ஒரு கொதி வந்த உடனே நம்ம வந்து இப்போ வந்து தண்ணி இப்போ தான் ஊற்றிருக்கோம், புளி தண்ணி. இது வந்து ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து கத்திரிக்காய் போட்டால் நல்லா இருக்கும். ஏன்னா வந்து முன்னாடியே நம்ம போட்டோம்னா கொதிக்க கொதிக்க வந்து அது வந்து கரைஞ்சி போயிடும், இல்லாத மாதிரி தெரியும். பார்த்தீங்கன்னா பிஞ்சு கத்திரிக்காய் எடுத்து வச்சிருக்கோம் நம்ம, அதை எடுத்து இப்போ போட்டுக்கிறோம் நம்ம. நண்பர்களே பாருங்க, கத்திரிக்காய் போட்டிருக்கோம் இப்போதான். நல்லா நல்லா வந்து அது ஒரு இன்னொரு கொதி வந்துச்சுன்னா கரெக்டாக வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம நல்லா வந்து குழம்பு கொதிச்சிட்டு இருக்குது. இப்போ நல்லா அந்த கத்திரிக்காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து மீனை எடுத்து போட்டுடலாம்.
ஏமாத்தியா?
நண்பர்களே பாருங்க, இப்போதான் நம்ம மீனை போட்டிருக்கிறோம். இப்போதான் நம்ம போட்டால் அடுத்து மாங்காவையும் நம்ம போய் இப்பயே போட்டுடலாம். நம்ம மீன் குழம்பு செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து இறக்கி வச்சாச்சு. ஏன்னா செம்ம சூடு வேற. அங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, அந்த மேலே உள்ள அந்த மீன் எல்லாம் எல்லாம் எப்படி மிதக்குது பாருங்க. கத்திரிக்காய் பாருங்க, மாங்காய் பாருங்க, அந்த வாசனையே அப்படியே கம கமன்னு இருக்குது. இந்த இடம் ஃபுல்லாக அப்படியே வாசனை அப்படியே அம்மா அருமையா இருக்குது. அவ்வளோ அளவுக்கு வந்துருக்கு பாருங்க. மீனை பாருங்க, இப்படி குட்டி காணாங்க அந்த மீனை பார்க்கும் போதே நாக்கில் அப்படியே எச்சி ஊறுது சாப்பிடணும்னு ஆர்வத்தில். எல்லாத்தையும் நம்ம வந்து பார்சல் போட்டு எடுத்துட்டு போய் எல்லாருக்குமே நீ கொடுக்க போறோங்க. சாப்பாடு செம்மையா ரெடி ஆயிடுச்சு பாருங்க. வறுத்த மீன், அப்புறமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா குழம்பு, மீன் குழம்பு, அப்புறமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா மீன் வந்து வறுத்துக்கிட்டு இருக்கோம் இன்னும். ஏன்னா வந்து டைம் ஆயிடுச்சு, பேக்கிங் பண்ண ஆரம்பிச்சிடலாம்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிட்டோம். சாப்பாடு இருக்குது. இப்போ வந்து எங்க சித்தி சாப்பாடு வந்து பேக் பண்ண போறாங்க. நம்ம குழம்பு ஊற்றி எடுத்து வச்சுட்டே இருக்க போறோம்.
கொடுக்க மாட்டேன், நான் கொடுக்க மாட்டேன்.
இருக்கோம். இப்போ வந்து குழம்பு ஓரளவு நம்ம பேக் பண்ணியாச்சு. சாப்பாடை பேக் பண்ணிட்டு இன்னும் கொஞ்ச நேரத்தில் போயிட்டு எல்லாரும் கொடுக்க வேண்டியதான். கம கம கமன்னு மசாலா போட்டு வறுத்துருக்கு.
அம்பு வாங்க போனேன்.
நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்சல் போட்டாச்சு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஒரு அண்ணன் கூட ஃபுல்லும் இருக்குது. அப்புறம் இன்னொரு தபரா எடுத்தோம் தான், அது ஃபுல்லும் வந்துருச்சு பார்சலு. மொத்தம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தேழு பார்சல் மொத்தம் இப்போ போட்டிருக்கோம் நம்ம. இது எடுத்துகிட்டு போயிட்டு எல்லாருக்கும் நம்ம கொடுக்கணும். வேற ரொம்ப டைம் ஆயிடுச்சு. இந்த இடத்த பார்த்தாலும் தெரியும், நிலா வேற வந்துருச்சு பாருங்க. போயிட்டு சாப்பாடு கொடுக்கணும் வேற, டைம் ஆயிடுச்சு. இப்போ தூக்கிட்டு கிளம்ப வேண்டியதான்.
கீழே நின்று.
இன்னைக்கு ஆறு.
முத்தாயில மீன் குழம்பு சாப்பாடு இருக்கு, சாப்பிடுங்க. தண்ணி இருந்தாங்க தாத்தா வச்சுக்கோங்க. சாப்பிடுங்க சாப்பிடுங்க. Water bottle. No என்ன என்ன சாப்பிட்றீங்களா? சாப்பாடு இதில் மீன் குழம்பு இருக்குது, சூடாக இருக்குது பார்த்துங்களா, சுட்டுடுவோம். இதில் வாட்டர் பாட்டில் இருக்குது, தண்ணி குடிச்சிங்களா? உண்மையிலே பஸ் ஸ்டாண்டில் வந்து மூணு தாத்தா இருக்கிறாங்க, அவங்ககிட்ட போய் நம்ம கொடுத்து வந்துடலாம். ஒன்று ஒன்றா தான் எடுத்துகிட்டு போக முடியும். போயிட்டு சாப்பிட்றீங்களா? இதில் மீன் குழம்பு சாப்பாடு இருக்குது, சாப்பிடுங்க. என்ன தண்ணி என்ன இதை எடுத்துக்கோங்க.
ஏய், இன்னும் ரெண்டு எடுத்துட்டு வாடா.
தாராளமா தாராளமா தாராளமா.
தண்ணி எடுத்து விட்றா.
என்ன தாத்தா எடுத்துட்டு வரோம், தண்ணி எடுத்து தாத்தா.
சாப்பிடு சாப்பிடு.
தாத்தா தாத்தா தாத்தா
இல்லை இல்லை, கூப்பிடு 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 கூப்பிடு.
கொடுத்துறீங்களா? இதை எழுப்பி கொடுத்துட்றாங்க. நாயெல்லாம் இருக்குது. தாத்தா சாப்பாடு இருக்கு, சாப்பிடுங்க. சாப்பாடு சாப்பாடு சாப்பாடு. ம் சரி சரி தாத்தா.
அதாவது
பார்த்து பார்த்து மெதுவா தாத்தா. தாத்தா காசு கீழே விழுவுதுன்னு நினைக்கிறேன், பார்த்துங்க. அப்படி இந்த சாப்பாடு இருக்கு, சாப்பிடுங்க. இந்த தண்ணி எடுத்து வரேன் தாத்தா.
சாப்பாடு தாத்தா சார், தண்ணி எடுத்து விட்றா மூணு பேருக்கும்.
என்ன தாத்தா தண்ணி சாப்பிடுங்க தாத்தா. ஆ வரேன் தாத்தா. போய் சாப்பிடுங்க. இந்தாங்க தண்ணி பாட்டில் சாப்பிடுங்க. ஆ எல்லாம் வரல. சூடா மீன் குழம்பு இருக்கு, போய் சாப்பிடுங்க. ம் இருக்கிறாங்க, அவங்களுக்கும் நம்ம சாப்பாடு கொடுத்துடலாம். இப்போ அதில் வந்து சாப்பாடு மீன் குழம்பு இருக்கு, சாப்பிட்றீங்களாக்கா? இந்தாங்க தண்ணி பாட்டில். போய்ட்றக்கா. இந்தாங்கக்கா சாப்பாடு. அவங்க எங்கே தாத்தா பாக்கி எல்லாரும் எங்கே பஸ் ஸ்டாண்ட்லாம்? இல்லை, நம்ம ஏற்கனவே ஒரு பாட்டிக்கு உணவு கொடுத்துருந்தோம். அந்த பாட்டி அங்கே இருக்காங்க. போயிட்டு நம்ம அந்த பாட்டிக்கு முதல்ல கொடுத்துட்டு வந்துடலாம்.
ம்
கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிடுங்க, ஏன்னா இது வீணா போகுது. இது எப்படியா காலைல கூட வச்சு நீங்கள் சாப்பிடலாம்.
இல்லை நீங்கள் காலையில் கூட சாப்பிடலாம் தா. ஏன்னா மீன் குழம்பு,
மீன் குழம்பு இருக்குது, சாப்பாடு இருக்குது, சாப்பிடுங்க தா.
ம் ம்
சரி வரட்டுமா தா?
பா, நன்றிப்பா.
ரொம்ப தா.
பாருங்கப்பா, நீங்கள் கொடுத்த வரைக்கும் சந்தோஷம்.
ம் சரித்தா. ம்
நல்லபடியாக இருங்க. நீங்கள் நல்லா இருக்கணும்பா. நீங்கள் நல்லா இருந்தால் தான் எங்களுக்கு சாப்பாடு கிடைக்கும்.
சரித்தா, வரேன்.
ம். சாம்பார்லாம் கொதிக்குது, இப்போ தான் வச்சுட்டாப்பா.
சாம்பார் இல்லை மீன் குழம்பு, மீன் குழம்பு தா.
மீன் குழம்பு தா, சாப்பிடுங்க தா.
சரிப்பா,
வாங்க தாத்தா.
இப்போ சாயந்தரம் தான், இப்போ தான் சாப்பாடு ரெடி பண்ணோம். சுட சுட வச்சு எல்லாம் குழம்புலாம் ரெடி பண்ணி மீன் குழம்புலாம் போட்டு.
சரி சரி.
சூடாக இருக்குல்ல தா சம் இது.
ஆ ஐயோ, நான் எடுத்து வச்சேன், சூடாக தான் இருக்கு.
ஆ நம்ம இப்பயே செஞ்சு உடனே செஞ்சு உடனே எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கோம் தா.
ஆ சரி.
சரிங்க சாப்பிடுங்க.
ம்.
என்ன தாத்தா தண்ணி பாட்டிலு,
சாப்பாடு என்னது அவருக்கு ஒன்று ஒன்றும் கொடுத்துருங்க. அவர் போருமா?
இதில் மீன் குழம்பு சாப்பாடு இருக்கு, சாப்பிடுங்க. தண்ணி பாட்டில் இருந்தாங்க தாத்தா. சாப்பாடு இருக்கு, சாப்பிடுங்க அவருக்கு.
தண்ணி விட்றா அண்ணனுக்கு தண்ணி விட்றா,
என்ன தண்ணி பாட்டில். சரி வரண்ணா. இந்தாங்க தாத்தா சாப்பாடு. வீட்டுக்கு போய் சாப்பிட போறீங்களா? சரி தாத்தா, உள்ள வைக்கிறேன், சாப்பிடுங்க. இந்தாங்க தாத்தா சாப்பாடு இருக்கு, சாப்பிடுங்க. இந்தாங்க தாத்தா உங்களுக்கு
தண்ணி எடுத்து கொடு.
இதை எடுத்து எடுத்து தண்ணி. இந்தாங்க தாத்தா, இந்தாங்க தாத்தா சாப்பிடுங்க. சரி வந்து நம்ம வந்து ஒன் வேல நிற்கிறோம். அண்ணா வந்து ரோடு கிராஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. சாப்பாடு இப்போ கொடுத்துடலாம். என்ன இந்தாண்ணா இந்தாண்ணா சாப்பாடு. அண்ணா ஏற்கனவே சாப்பிட்ருக்காங்க போல இருக்கு, இன்னும் கை கூட கழுவல. இந்தாண்ணா இந்தாண்ணா சாப்பிடுண்ணே. தண்ணி இந்தாண்ணே. வரட்டுமாண்ணா? நண்பர்களே, இப்போ வந்து உட்காந்துட்டே கொடுக்குறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. வண்டி நிறைய வருது, இந்த இடத்துல இறங்கி கொடுக்க முடியாது, ஏன்னா இது ஒன்வே இது. அதான் சொல்லிட்டு இப்போ வண்டியை திருப்பவே பார்த்தா திருப்பணும். நிறைய வண்டி வந்துட்டு இருக்கு. இப்போ நம்ம கிளம்பலாம், அடுத்த ஆள் கொடுக்கறதுக்கு போயிட்டு வரலாம். அப்படிங்களா? இந்தாங்க சாப்பிடுங்கண்ணா.
சாப்பிடுங்க. வரேண்ணா. சாப்பாடு இருக்கு, சாப்பிட்றீங்களா?
ஆ இருக்கும்.
இந்தாங்க தாத்தா, சாப்பிடுங்க.
ஆ சரி சரிங்க சார்.
வரேன் தாத்தா. தண்ணி பாட்டில் தீந்துருச்சு தாத்தா.
ஆ சரி சரி, நான் தண்ணியை மொண்டுக்கிறேன்.
தண்ணி பாட்டில் எடுத்து வந்தா தீந்துருச்சு. ஆ சரி தாத்தா. நண்பர்களே, நம்ம வந்து ஒரு ஒரு கேஸ் ஃபுல்லும் தண்ணி எடுத்துகிட்டு வந்தோம். கடைசியில் தீந்துருச்சு எல்லாரும். ஏன்னா சில பேர் ரெண்டு ரெண்டு தண்ணி பாட்டில் கேட்டாங்க, சரின்னு கொடுத்தாச்சு. ஏன்னா வந்து நிறைய பேர் தண்ணி கிடைக்கல இங்கே, அதனால கொடுத்தாச்சு. சரி வச்சுங்கன்னு சொல்லி பாட்டி கூட ரெண்டு ரெண்டு கொடுத்துட்டு வந்தோம் நம்ம. சரி நம்ம இன்னொரு குழம்பு இருக்கு, வேணா வீட்டுக்கு எடுத்துட்டு போறீங்களா?
நேயர்களே, யூஎஸ்ஏல இருக்க தமிழ்நாட்டை சேர்ந்த ரெண்டு சுட்டி குழந்தைங்க சகி சிசி அப்படின்னு ஒரு இங்கிலீஷ் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்காங்க. அதுல பெரியவங்க பண்றத சின்ன குழந்தைங்க பண்ணா எவ்வளோ ஜாலியா இருக்கும் அப்படிங்கிறத காமிக்கிறாங்க. மேலும் உங்க குழந்தைங்க இந்த சேனலை பார்த்தா அமெரிக்கன் ஆக்சென்ட்ல இங்கிலீஷ் சூப்பராக கத்துக்கலாம். சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. ஸோ மறக்காம உங்க ஆதரவை எங்களுக்கு கொடுங்க.
இந்த உணவளித்து உதவி செஞ்ச அக்கியமன்ற அண்ணனுக்கும் அவங்க இரு குழந்தைகளுக்கும் மிகப்பெரிய நன்றி தெரிவிச்சிடும். குடும்பத்தினருக்கும் மிகப்பெரிய நன்றி. ஏன்னா பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து போயிட்டு எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்தாச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அதனால வந்து மிகப்பெரிய நன்றி தெரிவிச்சுக்கிறேன் அண்ணனுக்கு மிகப்பெரிய நன்றி.